கட்சியை மீது வன்மத்தினாலும் இந்த கட்சி அழிய வேண்டும், இந்த கட்சி மிக பெரிய எழுச்சியை பெற்று மக்களிடம் சென்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நிறுத்துறதுக்காக தனக்கு ஒரு போட்டியாக நேரெதிர் சித்தாந்தத்தை மக்களிடம் விதைத்து கொண்டிருக்கிறார் அண்ணன் seeman அவர்கள். எல்லா இடத்துலையும் மக்களிடம் பேசப்படும் பொருளாக இருக்கு. அவர்களை பற்றி அவதூறு பரப்பணுங்கிறதுக்காக தான் இதை வந்து தொடர்ச்சியாக அந்த வேலையை செஞ்சுருக்காங்க.
ம்.
அதுக்கு கட்சியில் ஏற்கனவே இருந்த பொறுப்பாளர்கள் சில பேரை விலைக்கு வாங்கி வைத்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு மாதம் மூன்று மாதம் காலமாக இதை தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்காங்க.
ம்.
ஓ, இவர் போயிட்டாரு, அவர் செய்யிட்டாரு, ஒவ்வொருத்தரையும் அழைச்சி பேசுகிற அளவுக்கு இன்னைக்கு க திமுக மிக கேவலமான நிலைக்கு வந்துருச்சு.
ம்.
ஒரு ஒன்றிய பொறுப்பாளர்லேருந்து ஒரு உறுப்பினர்லேருந்து திமுக வெளிப்படையாக நான் சொல்கிறேன், திமுகவின் பொறுப்பாளர்கள் அழைச்சி பேசுகிறாங்க.
காளியம்மாள் அவர்கள் நீங்கள் சொல்லக்கூடிய இப்ப கட்சியில வந்து முட்டுக்கட்டையா இருந்தாங்க, இல்ல நிறைய வாத பிரதிவாதங்களை நீங்க சொன்னீங்க, அதுக்கு எல்லாத்துக்குமே இல்லாத ஒரு கருத்து இல்லாத ஒருத்தவங்க காளியம்மாள். அதாவது காளியம்மாள்னா சீமானுடைய ஒரு பெண் முகமா பார்க்கப்பட்டாங்க தமிழ்நாடு முழுக்க. அவங்க வெளியேறினதற்கான காரணம் என்ன, பின்னணி என்ன அப்படின்றது?
இல்லை, இதில் நான் சொன்ன காரணங்கள் எல்லாத்துலேயும் ஒரு காரணமாக கூட இருக்கலாம். தவறி போனால் நீங்கள் கேள்வி கேளுங்க.
ம்.
தவறி போறதுக்கு முன்னாடி யூகத்தின் அடிப்படையில் பேசாதீங்க.
ம்.
ஒரு கட்சியை சரியாக வழிநடத்து எந்த இடத்துல யார்கிட்ட கொள்கை கூட்டணி மாறி நின்றுருக்காங்களா? திமுக எதிர்க்காமல் திமுகவுடன் கைகோத்து நின்றுருக்காரா? பாஜகவுடன் கைகோத்து கூட்டணிக்கு போயிட்டாரா?
ம்.
பேசுங்க, விவாதிங்க. நீங்கள் ஏதோ காரணத்துக்காக கை கையை விட்டு வாங்கிக்கிட்டோ இதை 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 வந்து கொண்டு போய் காவு காக்கிற ஒரு ஒரு துரோக செயலை தான் செய்கிறீங்க.
ம்.
நான் வெளிப்படையாக இப்போ சொல்கிறேன், உறுதியாக சொல்கிறேன், இவருக்கு தமிழ் தேசியம்னா என்னன்னு தெரியாது, சித்தாந்தம் தெரியாது. பொய்யும் புரட்டுகளையும் வைத்துக்கொண்டு இந்த கட்சிக்குள்ளே பயணித்து அண்ணனை ஏமாற்றி இத்தனை நாட்கள் தனக்கான ஆட்களை சேர்த்துக்கொண்டு ஒவ்வொருத்தராக எடுத்துட்டு போறார்ல, இந்த வேலையை நயவஞ்சகமாக செஞ்சு கொண்டிருக்க இவர் தான். இந்த தேர்தலில் திமுகவா நாம் தமிழரான்னு ஒரு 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 களம் அங்கே உருவாகி கொண்டு தான் இருக்கிறது.
ம்.
அதன் பயத்தின் காரணமாக தான் இன்னைக்கு திமுக வந்து இந்த வேலையை செஞ்சிட்டு இருக்கு. எவ்வளோ காசை வேணாலும் செலவு பண்ணலாம், இந்த கேடர்ஸை என்னால் களத்தில் சமாளிக்க முடியலங்கிற ஒரு காரணத்தினால தான் இவங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ம். வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழ் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் சசிகுமார் அவர்கள். சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேம்மா.
நாம் தமிழ் கட்சியில நிர்வாகிகள் அடுத்தடுத்து விலகுறாங்க, காரணம் என்ன, பின்னணி என்ன, அரசியல் கணக்கு இருக்கு?
நாம் தமிழர் கட்சியை என்றுமே செய்தி ஊடகத்தில் வச்சுக்கிட்டே இருக்கணுங்கிறத ஆளும் கட்சியும் விரும்புது அப்படிங்கிறத இதுலேருந்து தெரிய வருது.
ம்.
ஏன்னா நாம் தமிழர் கட்சியில் ஒரு சில உறுப்பினர்கள், ஒரு சில பொறுப்பாளர்கள் வந்து கட்சியின் மீது அதிருப்தியாக இருக்கலாம், இல்லை கட்சி செய்யக்கூடிய சரியான விஷயங்களுக்கு தோளோடு துணை துணை நின்று வேலை செய்கிறதுக்கு விருப்பம்லாம் இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு பொய்யான காரணங்கள் சொல்லலாம்.
ம்.
கட்சி அவர்களை பி வேலை செய்யலை அப்படின்னு அவர்களை வந்து ஓரங்க ஓரமாக இது இந்த அந்த பொறுப்புலேருந்து விலக்கி வைக்கலாம், இல்லை புதிய பொறுப்பாளர்கள் அங்கே கொண்டு வரலாம், இல்லை இவ்வளோ நாட்கள் வந்து தனக்கு கொடுத்த கொடுக்கப்பட்ட வேலைகளை சரியாக செய்யாமல் இருந்திருக்கலாம்.
ம். புரியுது. ம்.
இப்படி பல்வேறு காரணங்கள் இருக்குது.
சரி.
அப்படி ஒரு கட்சியிலிருந்து வெளியவர்கள் கட்சியிலிருந்து உள்ளே வர்றவங்க தினசரி வேலை நடந்துக்கிட்டு தான் இருக்கும்.
ம்.
ஆனால் ஒரே ஒரு கட்சியை பற்றி மட்டும் செய்தி ஊடகங்கள் தினசரி இதை பற்றி பேசுது. இதை தொடர்ச்சியாக ஒரு கட்சி வெளியே போகிறாங்க, கட்சியோட பொறுப்பாளர் போகிறாங்க, செய்தியை சொல்லிக்கிட்டே இருக்குது அப்படின்னா இதோட உள்நோக்கம் என்னங்கிற எல்லாருக்குமே தெரியும். வெட்ட வெளிச்சம் மக்கள் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்களா, மக்கள் வந்து அவ்வளோ முட்டாள்கள் கிடையாது.
ம்.
அப்போ இந்த அடக்குமுறையிலும் கட்சியை மீது வன்மத்தினாலும் இந்த கட்சி அழிய வேண்டும், இந்த கட்சி மிக பெரிய எழுச்சியை பெற்று மக்களிடம் சென்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நிறுத்துறதுக்காக தனக்கு ஒரு போட்டியாக நேர் எதிர் சித்தாந்தத்தை மக்களிடம் விதைத்து கொண்டிருக்கிறார் அண்ணன் seeman அவர்கள். எல்லா இடத்துலையும் மக்களிடம் பேசப்படும் பொருளாக இருக்குது. அவர்களை பற்றி அவதூறு பரப்பணுங்கிறதுக்காக தான் இதை வந்து தொடர்ச்சியாக அந்த வேலையை செஞ்சுருக்காங்க.
ம்.
அதுக்கு கட்சியில் ஏற்கனவே இருந்த பொறுப்பாளர் சில பேரை விலைக்கு வாங்கி விட்டு அவர்களின் மூலச்செலவை செய்து இவர் இப்படி செய்கிறாரு அதனால் நீங்கள் வெளில, இல்லை அவர்களுக்கு பணத்தை கொடுத்து பொருளாதாரத்தை பங்களிப்பை கொடுத்து பின்னின்று, இல்லை தனக்கு வந்து ஒரு சட்டமன்ற வேட்பாளராக அவங்கள நிறுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பல வாக்குறுதிகளை கொடுத்து ஆளும் கட்சி இவர்களை பிரித்து கொண்டு போகுது.
ம். ம்.
ஒருபோதும் இந்த விலகல்னாலேயோ இல்லை கட்சியிலேருந்து மாற்று கட்சிக்கு போகிறனாலையோ கட்சி பின்னடைவை சந்திக்காது. ஏனால் மிக ஆழமாக வேர் ஊன்றி இந்த கட்சியை வந்து வளர்த்து இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பை உருவாக்கி கட்சி வந்து மிக வேகமாக கட்சி வளர்ச்சியை நோக்கி போகுது. அதனால் இதெல்லாம் வந்து ஒரு ஒரு செய்தியாக ஒரு நாள் செய்தியாக வேணா இருக்குமே. ஏன்னா ஏன் சொல்கிறேன்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு மாதம் மூன்று மாதம் காலமாக இதை தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்காங்க.
ம்.
ஓ இவர் போயிட்டாரு அவர் செய்யிட்டாரு, ஒவ்வொருத்தரையும் அழைச்சி பேசுகிற அளவுக்கு இன்னைக்கு க திமுக மிக கேவலமான நிலைக்கு வந்துருச்சு.
ம்.
ஒரு ஒன்றிய பொறுப்பாளர்லேருந்து ஒரு உறுப்பினர்லேருந்து திமுக வெளிப்படையாக நான் சொல்கிறேன், திமுகவின் பொறுப்பாளர்கள் அழைச்சி பேசுகிறாங்க, எங்கள் கட்சிக்கு வந்துருங்க, நாங்கள் உங்களுக்கு பொறுப்பு தரோம், உங்களுக்கு பதவி தரோம், நாங்கள் அடுத்த தடவை சட்டமன்றத்தில் நிற்கிறதுக்கு சீட்டு தரோம், இவ்வளோ பணங்கள் கொடுத்துட்றோம்.
ம். இல்ல வந்துருங்கன்னா வந்துருங்கன்னா போயிடுற அளவுக்கு தான் நாம் தமிழர் கட்சியினுடைய கேடர்ஸ் இருக்காங்கன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
இவர்கள் அழைத்தவர்களெல்லாம் போகவில்லை, நல்லா புரிஞ்சுக்குங்க.
ம்.
அழைத்தவர்களெல்லாம் இந்த மாதிரி அழைக்கிறாங்கன்னா திமுகன்னு சொல்லியே அழைக்கிறாங்க, நாங்கள் வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்கோம், அப்புறம் வாங்க நாங்கள் கூப்பிடுறோம், ஆனால் அவங்க பயந்துக்கிட்டு வரமாட்டுறாங்க.
ம். ம்.
சில பேர் வந்து ஃபோனை கட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி தொடர் நிகழ்வுகள் நடந்துக்கிட்டே இருக்குது.
ம். ம்.
சோழிங்கநல்லூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் நடந்திருக்கு, இன்னும் பல ஊரில் இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
அப்போ இதில் யாரெல்லாம் இப்போ சப்போஸ் வந்து ஒரு ஒரு கட்சியில் ஒரு ஆறு பொதை ஆறு பொறுப்புகளோ எட்டு பொறுப்புகளோ நாலு பொறுப்புகளோ அந்த இடத்துக்கு கொடுக்குறோம் அப்படின்னா கட்சியோட கட்டமைப்பை அண்ணன் அவர்கள் மாற்றி அமைக்கிறாங்க.
ம்.
எல்லோரும் மாநில பொறுப்பு மண்டல பொறுப்பு இப்படி வாங்கி வச்சுக்கிட்டு கட்சியை வந்து வளர விடாமல் எந்தெந்த இடத்துல எல்லாம் இருக்காங்களோ அந்த இடத்துல பொறுப்புகளை மாற்றி அமைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இதில் அதிருப்தி அடைவாங்க, எனக்கு இந்த பொறுப்பு இல்லை, நான் இவ்வளோ நாள் வந்து அந்த ஊரில் நான் தான் பெரிய ஆளாக இருந்தேன், மாவட்ட பொறுப்பில் இருந்தேன், என் பொறுப்பு போயிருச்சு அப்படின்னு ஒரு சில அதிருப்தி இருக்குல்ல, அவங்கள போய் மூளை செலவு செய்கிறாங்க.
ம்.
பார்த்தீங்களா, உங்கள் கட்சியில் நீங்கள் இவ்வளோ நாள் மாவட்ட பொறுப்பில் இருந்தீங்க, உங்களை போய் பாருங்கள் இன்றைக்கி வந்து ஒரு தொகுதியை ஒரு தொகுதியை வந்து நாலு மாவட்டமாக பிரிக்கிறாரு, அப்போ உங்களை பொறுப்புகள்லாம் கீழே வந்து இந்த மாதிரி சில பேர் அதில் வந்து மயங்கிடுறாங்க, சில பேர் ஏமாறுறாங்க. சத்தியமாக அப்படி கிடையாது. அவங்களோட கட்டமைப்பை உருவாக்குறதுக்கும் கிளை அளவில் போய் வேலை செய்கிறதுக்குமான ஒரு மாற்று திட்டத்தை தான் கொண்டு வர்றாங்க.
ம்.
இதை புரியாதவர்களிடம் இவர்கள் போய் மனசை மாற்றி இந்த மாதிரி உங்களுக்கு பொறுப்பு கொடுக்கல, உங்களோட பொறுப்புலாம் கொடுக்கல சில பேர்கிட்ட பேசுகிறாங்க. சில பேர்கிட்ட சாதி அடிப்படையில் பேசுகிறாங்க.
ம். புரியுது.
சில பேர்கிட்ட பெரியாரை பற்றி பேசிட்டாரு, இல்லை வந்து உங்கள் கட்சி பாஜக நோக்கி போறதுன்னு இந்த மாதிரி பேசி யாரெல்லாம் ம மன இதில் இருக்காங்களோ அவங்கள இழுக்க பார்க்குறாங்க.
ம். ம்.
அதில் சில பேர் வந்து விலை போய் போகிறது தானே தவிர, ஆனால் அப்படி போகிறவர்கள் போனதுனால பல பேர் உள்ளே வர்றான்.
ம். ம்.
ஆமாங்க சார் அண்ணே, இந்த மாதிரி இருந்து இந்த கட்சியில் இங்கே பயணிக்கே விடலை, இவர் வந்து தடுத்து தடுத்து நின்றுட்டு இருந்தார், இன்றைக்கி அவர் போனதுக்கப்புறம் அவர் போனதுனால இருபது முப்பது பேர் உள்ளே வர்றாங்க. அப்போ கட்சி இன்னும் வேகமாக வளர்ச்சியை நோக்கி தான் போகிறது.
ம். புரியுது, புரியுது.
அதனால் இது வந்து கட்சியை எங்கேயுமே தடையாவோ ஒரு ஒரு பின்னடைவாக இருக்காது என்பதுதான் நிதர்சனம்.
ம். புரியுதுண்ணா. வெளிப்படையா கேட்கணும்னா, காளியம்மாள் அவர்கள் நீங்கள் சொல்லக்கூடிய இப்ப கட்சியில வந்து முட்டுக்கட்டையா இருந்தாங்க, இல்ல நிறைய வாத பிரதிவாதங்களை நீங்க சொன்னீங்க, அதுக்கு எல்லாத்துக்குமே இல்லாத ஒரு கருத்து இல்லாத ஒருத்தவங்க காளியம்மாள். அதாவது காளியம்மாள்னா சீமானுடைய ஒரு பெண் முகமா பார்க்கப்பட்டாங்க தமிழ்நாடு முழுக்க. அவங்க வெளியேறினதற்கான காரணம் என்ன, பின்னணி என்ன அப்படின்றது
இல்லை, இதில் நான் சொன்ன காரணங்கள் எல்லாத்துலேயும் ஒரு காரணமாக கூட இருக்கலாம், அவர்களுக்கும் அந்த காரணம் இருக்கலாம்.
இருக்கலாம். ஆனா அது இருக்குன்னு நீங்க சொல்ல முடியாது.
இல்லை, நான் அதை சொல்ல நான் அதை வந்து உறுதியிட்டு சொல்ல முடியாது.
புரியுது, புரியுது.
அவர்கள் தான் அதை வெளிக்கொண்டு வந்து பேசணும், எதனால் அப்படிங்கிறது அவர்களுக்கு தான் தெரியும்.
ம்.
ஆனால் அவர்கள் வந்து காளியம்மாளை பொறுத்த வரைக்கும் அண்ணன் அவர்கள் மிக தெளிவாக சொன்னால், நான் பல காணொலிகளில் கூட சொல்லியிருக்கேன், அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கு அவர்களை வேட்பாளராக அறிவித்து விட்டார்.
ம். ம்.
இன்னைக்கு இரநூத்தி முப்பது நாலு தொகுதிக்கு வேட்பாளர் போடலாம். ஆனால் முதல் கட்ட இதுலேயே நீங்கள் தான் வேட்பாளர்னு அறிவித்ததில் ஒரு ஆள் வந்து காளியம்மாள் அவர்கள், தங்கை காளியம்மாள்.
ம். சரி.
அப்போ இப்படி பண்ண ஒரு இடத்துல அண்ணன் அவர்கள் வந்து எவ்வளவோ பாராட்டி பேசியிருக்காங்க, எவ்வளவோ விமர்சனங்கள் செஞ்சுருக்காங்க. இல்லை அவர்கள் ஆடியோ வெளிவந்த போது கூட அதற்கப்புறமா தான் இந்த அறிவிப்பெல்லாம் வந்தது.
ம்.
சரிங்களா? அந்த ஒரு சர்ச்சை வந்ததுக்கப்புறமா தான் தொடர்ச்சியாக பயணிச்சிருக்காங்க.
ம்.
அப்போ அதற்கப்புறமா ஒரு முடிவு அவர்கள் எடுக்கிறாங்க என்றால் கட்சி அண்ணன் அண்ணனை பொறுத்த வரைக்குமோ இல்லை கட்சியை பொறுத்த வரைக்குமோ தனி மனித இதே கிடையாது.
ம்.
கட்சி கட்டமைப்பு அவ்வளோதான். அந்த இடத்துல வந்து காளியம்மாள்னு ஒருத்தர் இருக்கலாம், சசிகுமார்னு ஒருத்தர் இருக்கலாம், இல்லை துரைமுருகன் ஒருத்தர் இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம் அந்த இடத்துல. ஆனால் அந்த இடம் கட்சி எப்படி வளர்ச்சி அடையுது, இவர்கள்னால் கட்சி வளர்ந்துருக்கா இல்லை கட்சியினால் இவர்கள் வளர்ந்துருக்காங்களா, இந்த கேள்விதான் அங்கே.
ம்.
என்னால் அங்கே கட்சி வளர்ந்துருக்குன்னா கட்சி உங்களை சரியாக பயன்படுத்தும். கட்சியினால் நீங்கள் மட்டும் வளர்ந்துருக்கீங்க, அங்கே கட்சி வளரல அப்படின்னா கட்சி கேள்வி கேட்கும், அதுக்கு நீங்கள் சரியான பதில் சொல்லணும். அப்போ அது நடவடிக்கை எடுக்க தான் செய்யும். அது எல்லோருக்குமானதான் நான் சொல்கிறேன். அது வந்து அவர்களை மட்டும் நான் க கை நீட்டி சொல்லவில்லை, அவர்களுக்கும் சேர்த்து தான் அது.
புரியுது. ம்.
எல்லோ இப்போ ஒரு தனி மனித பிம்பமாக ஒருத்தர் வளர்றாரு, ஒரு பேச்சாளராக இருக்கார், இவர் ஒரு ஒரு செய்தி ஊடகத்துக்கு போகிறவராக இருக்கார், அவர் வந்து முன்னின்று தெரியப்படுறார். ஆனால் அப்படி இல்லை கட்சி.
ம்.
இதை தாண்டி ஒரு கட்டமைப்பை வளர்ச்சி கிளை லெவலில் ஒவ்வொரு சோரட்டி ஓட்டுறதுலேருந்து ஒரு போஸ்டர் ஓட்டுறதுலேருந்து அங்கே இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன் போகிறது அத்தனை பேருக்கும் அந்த அந்த இதில் பங்கு இருக்குது.
ம்.
அப்போ இவர்களை தாண்டி இவர்கள் மட்டும் வெளிச்சம் கிடைக்கிறனால வந்துக்கிட்டு மித்த வேலைகள் எதுவும் செய்யாமல் அவர்கள் அந்த இடத்துல வந்து ஒரு முட்டுக்கட்டையாக இருந்தார்கள்னா கட்சி எல்லோருமே நடவடிக்கை எடுக்கும்.
ம்.
ஆனால் இவரை பொறுத்தவரை எந்த இடத்துலையுமே கட்சி வந்து இவர் கட்சி நீக்கவும் இல்லை, எதுவும் செய்யலை. அவர்களாக எதுவும் எடுத்த முடிவாக தான் எனக்கு தோணுது. இப்போ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன என்ன செயல்பாடுகள் நடக்குது.
இல்ல, ஆறு ஆண்டு காலமா நான் வந்து தொடர்ச்சியா தமிழ் தேசிய களத்துல நாம் தமிழர் கட்சி உறவுகளோடு பயணிச்சேன், இப்போ வந்து கனத்த இதயத்தோடு வெளியேறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்,
ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு ஒரு சோகமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக கூட நம்ம எடுத்துக்கலாம். இருந்தாலும் அதை விமர்சிக்கிறதுக்கு நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து எல்லாருமே விமர்சிச்சுட்டு இருக்கீங்களோ, இல்ல அதுல வெளியேறதுக்கு seeman அவர்களே காரணமாகவும் இருந்துட்டாரோ?
இல்லை
ஏன்னா அவர்கிட்ட கேட்ட கேள்வியில அண்ணன் சொன்ன பதில் அவர்கள் வந்து யார் வேணாலும் இருக்கலாம், யார் வேணாலும் போகலாம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பொறுப்பாளரை பார்த்து அப்படி சொன்னா அது ஒரு கொஞ்சம் கஷ்டமா இருக்காதுங்களா?
இல்லை இல்லை அப் கட்சியை பொறுத்தவரைக்கும் அப்படி யாருமே கிடையாதுங்க.
ம்.
எல்லோருமே ஒன்று தான். அண்ணனை பொறுத்த வரைக்கும் ஒரு கிளையில் ஒருத்தர் வேலை பார்க்குறாரு, ஒரு உறுப்பினர் அழைச்சி அண்ணன்ட்ட பேசினாலும் அதே இதுதான் கொடுப்பாங்க, அதே மரியாதையும் அதே இதுவும் தான் கொடுப்பாங்க.
சரி. ம்.
கட்சியில் வேலை பார்ப்பவர்கள் தான் அது, எல்லோருக்கும் ஒன்று தான், சமம். பெரிய பொறுப்பாளர் சின்ன பொறுப்பாளர் அப்படிலாம் கிடையவே கிடையாது.
சரி.
எல்லோரும் சமமாக பார்க்கக்கூடியதான் அந்த கட்சி. நீங்கள் வந்து அண்ணனோட அருகில் நின்று புகைப்படம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கும் அதே இதுதான்.
ம்.
நீங்கள் வந்து மாநில பொறுப்பில் இருக்கீங்க, மண்டல பொறுப்பு, எல்லோருக்கும் சமமாக தான் அந்த கட்சி அண்ணன் தலைமை அவர்கள் பார்க்குறாங்க. ஆனால் இங்கே என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு பிம்பத்தை ஊடகமும் கட்டமைக்குது.
ம். ம்.
கட்சிக்கு வெளியிலிருந்து பார்ப்பவர்கள், கட்சியை நோ நோக்கி பார்ப்பவர்கள், மற்ற கட்சிகளை பார்த்தவர்களுக்கு இது வந்து ஒரு அதே மாதிரி இருக்குமோ அப்படின்னு நினைக்கிறேன். அப்படிலாம் கிடையாது.
ம்.
அண்ணன் நீங்கள் காளியம்மாள் அவர்கள் இருக்காங்க, இத்தனை ஆண்டுகள் ஆறு ஆண்டுகளாக பயணிச்சிருக்காங்க, பல மேடைகளில் பேசியிருக்காங்க, முகமாக அறியப்பட்டிருக்காங்க. ஆனால் அந்த அந்த முகமாக அவங்க அறியப்பட்டதுக்கு பின்னாடி பல பேர் நிற்கிறாங்க, பல பேர் இருக்காங்க, பல பேரின் உழைப்பு இருக்கு, பல பேர் ஒன்றிணைந்து தான் அதை உருவாக்கியிருக்காங்க.
ம். புரியுது.
நீங்கள் அந்த தொகுதியை எடுத்துக்கிட்டீங்கனாலும் அந்த தொகுதியில் அவர்களை கொண்டு வந்து நிறுத்தினது மட்டும்தான். அதுக்கு பின்னாடி வேலை பார்த்து கட்டமே ஒரு ஒரு கூட்டம் நடக்கிறதுக்கும் போலீஸில் அனுமதி வாங்குறதுக்கும் அதனால் ஏற்படும் பிரச்சனைகளை சமாளித்து இத்தனை பேரோட உழைப்பில் தான் அவர் வந்திருக்காங்க.
ம்.
அவர்கள் மட்டும் அப்படி அப்படி ஒட்டுமொத்தமாக அந்த மாதிரி காளியம்மாள் அவர்கள் மாதிரி இன்னும் நூறு பேர் அங்கே இருக்காங்க, கட்சிக்குள்ள தெரியப்படாத முகங்களாக இருக்காங்க.
ம். ம். ம்.
அப்போ அவர்களும் அடுத்த கட்டத்துக்கு வருவாங்க, அடுத்து அடுத்து பேச ஆரம்பிப்பாங்க. வாய்ப்புகள் நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு முகம் கிடையாது, பல முகங்கள் இருக்குது, பல முகங்கள் இருக்குது, ஒரு ஒரு கட்டமாக இருக்குது.
ம்.
நீங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பேட்ச் மாதிரி தான் இருக்கும்.
ம்.
நீங்கள் ஒரு பேச்சாளர் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பின்னாடி இன்னைக்கு வந்து ஆறாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன், ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன் சரிக்கு சமமாக பேசக்கூடிய இடத்துல அண்ணன் அவர்கள் வள வளர்ப்பு அந்த மாதிரி இருக்குது.
ம்.
அந்த மாதிரி தயாராகி கொண்டு நிற்கிறார்கள். அப்போ வாய்ப்புகள் கொடுக்கும்போது எல்லாருமே அந்த இடத்துக்கு வருவாங்க. நீங்கள் நீங்கள் பேச்சாளர்களை தாண்டி பொறுப்பாளர்களே நீங்கள் வந்து அவ்வளோ பேர் பேசக்கூடிய திறமை உள்ளவர்களாக இருக்காங்க.
ம்.
அதனால் நீங்கள் ஒட்டுமொத்தமாக ஒருத்தரை நோக்கி அந்த பிம்பம் வரும்போது நீங்கள் ஊடக வெளிச்சம் இருக்குமோ அப்படி பேசுகிறாங்களே தவிர
இல்ல, அதாவது ஒரு கூட்டத்துல அண்ணன் பேசியிருப்பாரு. இந்த மாதிரி வந்து எங்களுடைய குலதெய்வம், குலசாமி, அதாவது என்னுடைய அன்பு தங்கைன்னுலாம் சொல்லிட்டு seeman அவர்கள் பேசியிருப்பாரு.
மாற்று கருத்தே இல்லையே. யாரு?
அதையெல்லாம் பேசிட்டு இந்த கேள்வி ஒண்ணு கேட்கிறப்ப காளியம்மாள் விலகுவதாக செய்தி வருதுன்னு கேட்கிறப்ப எவ்வளவு கேள்வியை தவிர்த்துட்டு போயிருக்காரு.
ஆ இல்லை இல்லை இது முதல் தடவை கேட்கப்பட்ட கேள்வி கிடையாது.
தவிர்த்திருக்கலாமே, ஏன் இதுக்கு ஒரு நிறுத்தி ஒரு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு? ம்.
இந்த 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 சர்ச்சைகள் வந்து முதல் தடவை வரல, இது தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கிறது.
ம்.
அவர்கள் ஆடியோ ரிலீஸ்லேருந்து தொடர்ச்சியாக இதை வந்து கேள்விகளை வச்சுக்கிட்டு அப்போ ஒரு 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 கட்சியின் பொறுப்பாளர் கட்சியின் பொறுப்பாளர் அவர் தான் அதை முடிவு எடுக்கணும். அதை தான் நான் ரொம்ப தெளிவாக சொல்ல, கட்சியை பொறுத்தவரைக்கும் அதான் நிலைப்பாடு.
ம்.
யார்
இன்னொரு பக்கம் சொல்றாங்க காளியம்மாளோட வளர்ச்சி சீமானுக்கு பிடிக்கல,
இதெல்லாம் வந்து காளியம்மாள் அவர்களை வளர்த்ததே அண்ணன் seeman அவர்கள் தாங்க. இதை ஏன் யாரும் பேச மாட்டாங்க?
ம்.
இவ்வளவு இது கொடுத்து அவர்களை அவர்கள் இல்லைன்னு சொல்ல சொல்லுங்களேன், அவர்கள் அவர்களை இல்லைன்னு மறுப்பாங்களா? யாருமே மறுக்க முடியாதுங்க. ஒரு கட்சி அங்கீ அங்கீகாரம் கொடுத்து அவர்களை வளர்த்து விட்டவர் எப்படியாவது அதை பண்ணுவார்களா? அது என்ன எனக்கு புரியல.
இல்ல தனக்கு மேல வளர்ந்துருவாங்களோன்ற ஒரு பயத்துலதான் இருக்காங்க.
தனக்கு மேலே ஏன் வளரணும்னு நான் திருப்பி திருப்பி கேட்குறேன்.
ம்.
ஓரிலே நான் கேட்குறேன், அவருக்கு மேலே ஏன் வளரணும்னு உங்களுக்கு என்ன? அவருக்கு மேலே ஏன் வளரணும்னு எனக்கு என்ன புரியல. கட்சி வளர்த்து விட போது கட்சியை வளருங்க, கட்சியை கொண்டு போய் சேருங்க.
ம்.
அதுவே இன்னும் நடக்காமல் இருக்கு. கட்சி இன்னும் வந்து வளர்ச்சி அடையலையே, இன்னும் வந்து பல நீங்கள் நம்ம நம்ம தொடங்கப்பட்ட இந்த இலக்குமே நம்ம இன்னும் அடையாமல் இருக்கோமே, இன்னும் ஒரு வெற்றியை எட்டாமல் இருக்கோமே.
ம்.
இதெல்லாம் செய்து முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் இந்த கேள்வியை கேட்டாலும் பரவாயில்லையே.
புரியுது.
நீங்கள் இன்னும் உங்களை ஓட விட்டு நீங்கள் பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கும்போதே நீங்கள் இன்னும் வந்து அந்த சிந்தனையில் இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? அது அதுவே தவறானதுன்னு தான் நான் சொல்கிறேன்.
ம்.
அவரை விட்டு மேலே வளரல, அவரை விட்டு மேலே வளரல, எப்படி வளர முடியும்?
ம். இல்ல வெளியேற பல பொறுப்பாளர்கள் பேசுறாங்க. seeman அவர்கள் வந்து நான் தான் கட்சியேன்னு சொல்றாரு, யாரையும் வளர விட மாட்டேன்னு சொல்றாரு.
அவர் தானே கட்சி, அவர் தானே கட்சி, அதானே உண்மை.
ம்.
அதானே என்ன இதுல என்ன சர்வாதிகாரம் இருக்கு எனக்கு புரியல.
இல்ல அப்படி சர்வாதிகார போக்கா ஒரு கட்சியை நடத்தும்.
ஒரு ஒரு தகப்பன் என்பவன் தன் தன் குடும்பத்தை வழிநடத்தக்கூடியவன், அதுதான் உண்மை.
ம்.
குழந்தை வளரணும், குழந்தை வளர்ந்து அது த தனிச்சையாக செயல்படணும். அந்த அது வரைக்கும் குடும்பத்தை கா பாதுகாத்து கரெக்டாக கொண்டு போகிறது தலைவன்கிட்ட பொறுப்பு தான் இல்லைங்களா?
ம்.
நீங்கள் வேணால் துணைக்கு நிற்கலாம், தொல்லையாக இருக்கக்கூடாது இல்லையா?
ம்.
உங்களை வளர்க்கக்கூடிய அவருக்கு தெரியாதா என்னன்ட்டு, எப்போ உங்களை வளர்க்கணும், என்ன செய்யணும், என்ன படிக்க வைக்கணும், என்ன தெரியாதா?
ம்.
உங்களை எப்படி சரியாக கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், உங்கள் வேலைக்கு அனுப்பணும். நீங்கள் வளர்ந்து பெரிய ஆளானதுக்கப்புறம் தனித்து நீங்கள் செயல்படும் போது பிரச்சனை இல்லை. நீங்கள் எடுத்தோன்னே நீங்கள் வந்து இன்னும் அந்த அந்த கட்டத்தை யாருமா இன்னும் குழந்தை பருவத்தில் இருந்துக்கிட்டு நீங்கள் அந்த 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 சிந்தனைக்கே வரக்கூடாதுங்கிறேன்.
ம். ம்.
ஒரு தலைவனாக இருந்து கொண்டு ஒரு க கட்சியை எப்படி வளர்த்தணும், ஒரு குடும்பத்தை எப்படி வளர்த்தணும் அவருக்கு தெரியும். முதல் தொடக்கத்திலிருந்து, கட்சி தொடங்கப்பட்டதுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் நின்னதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் கட்சி வளர்ச்சியை நோக்கி தான் போகுது.
ம்.
நீங்கள் என்ன பதில் வைக்கிறீங்க? இன்னும் நமக்கு வெற்றியே அடையலை, இன்னும் நம்ம வெற்றி அடையலை. எத்தனை எத்தனை போராட்டங்கள், எத்தனை அவதூறுகள், எத்தனையும் தாண்டி இன்னைக்கு எந்த இடத்துலையுமே சமரசம் இல்லாமல் ஒரு தலைவன் உங்களை வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை விட என்ன வேணும் ஒரு தலைவனுக்கு?
ம்.
இதை விட என்ன தகுதி வேணும்?
ம்.
போறவங்களாம் கூச்சமே இல்லாமல் பேசுறாங்கல்ல, என்ன தகுதி வேணும் இதுக்கு மேலே ஒரு தலைவனுக்கு? உங்களை எந்த இடத்துல மண்டியிட வச்சிருக்காரு?
புரியுது.
எந்த இடத்துல உங்களை வந்து தலைகுனி வச்சிருக்காரு?
ம்.
மக்களிடம் நீங்கள் போய் பேசுறீங்களா இல்லையா? அதுவும் அவதூறு பேசுறாங்க, அண்ணன் அவர்கள் தப்பா பேசுறார், அண்ணன் அவர்கள் தவறுதலாக ஒருத்தர் பேசிட்டார், இதெல்லாம் ஒரு வாதமா? உங்களுக்கு ஜெ ஜெயலலிதா அவர்கள் என்ன எப்படி நடந்துக்கிட்டாருன்னு தெரியாதா?
ம்.
கலைஞர் அவர்கள் எப்படி நடந்துக்கிட்டாரு, இதெல்லாம் பேசுவீங்களா நீங்கள்?
ம்.
எம்ஜிஆர் அவர்கள் தோட்டத்தில் போய் பண்ணதெல்லாம் தெரியாதா? ஒவ்வொரு தொண்டனுக்கும் ஒரு தவறு செய்தவர்களும் என்ன மாதிரி அவர் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காரு தெரியுமா?
இல்ல, மாற்று அரசியல்னு பேச வர நீங்களும் அதையே பண்ணணுமா என்ன?
இது மாற்றரசு இல்லை. ஒரு கட்சியை நேராக வழிநடத்தி செல்லும் போது இதை நீங்கள் செய்துதான் ஆகணும். அது கட்சின்னு இல்லை, ஒரு அலுவலகமாக இருந்தாலும் ஒரு குடும்பமாக இருந்தாலும் நீங்கள் கண்டித்து தண்டித்து அதை வழிநடத்தி செய்ய செல்ல வேண்டும்.
ம். ம்.
நீங்கள் தவறி போனால் நீங்கள் கேள்வி கேளுங்க.
ம்.
தவறி போறதுக்கு முன்னாடி யூகத்தின் அடிப்படையில் பேசாதீங்க.
ம்.
ஒரு கட்சியை சரியாக வழிநடத்த எந்த இடத்துல யார்கிட்ட கொள்கை கூட்டணி மாறி நின்றுருக்காங்களா?
ம்.
திமுக எதிர்க்காமல் திமுகவுடன் கைகோத்து நின்றுருக்காரா? பாஜகவுடன் கைகோத்து கூட்டணிக்கு போயிட்டாரா?
ம்.
பேசுங்க, விவாதிங்க. உங்கள் கருத்துக்களை நீங்க எடுத்து சொல்லி இவ்வளோ இவ்வளோ எதிர்ப்புகளை சம்பாதிச்சு இன்னைக்கும் அவர்களோட போய் கூட்டணி சமரசம் அடையாமல் எல்லா இடத்துலையும் மூர்க்கமாக எதிர்த்து நிற்கக்கூடிய கட்சியா நாம் தமிழர் கட்சி இருக்கு.
புரியுது.
அப்ப நீங்க நீங்க விலக்கி போறீங்கன்னு தான் நான் சொல்லுவேன்.
ம். புரியுது.
நீங்கள் ஏதோ காரணத்துக்காக கை கைவிட்டு வாங்கிக்கிட்டோ இதை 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 வந்து கொண்டு போய் காவு காக்கிற ஒரு ஒரு துரோக செயலை தான் செய்கிறீங்க.
ம்.
நான் வெளிப்படையாக இப்ப சொல்றேன்,
இல்ல, நீங்க அந்த விமர்சனத்தையும் வைக்க விரும்புறீங்களா? கட்சி விட்டு வெளியேறவங்களாம் பணம் வாங்கிட்டு தான் வெளியே போறாங்கன்னு சொல்ல வரீங்களா?
நீங்கள் நீங்கள் எங்களை நோக்கி நீங்கள் விமர்சனம் வைப்போ இல்லை நான் சொல்றேன், ஒட்டுமொத்தமாக சொல்றேன்.
ம்.
நீங்கள் எதிர்த்து நீங்க விமர்சனம் வைக்கிறீங்களா? அது சரியான விமர்சனம் இல்லாதவர்களுக்கு நான் இந்த பதிலை வைக்கிறேன்.
ம்.
நீங்க ஆம் பிஜேபியோட தான் போயிட்டாரு, நான் சாட்சி, இவர்கள் போய்விட்டார்கள் உறுதியோடு சொல்லுங்க.
ம்.
நாங்கள் பதில் சொல்ல தயாராக இருக்கோம்.
ம்.
அப்படி நீங்கள் யூகத்தின் அடிப்படையில் சொன்னீங்களா இதுதான் எங்களோட பதிலாக இருக்கும்.
ம்.
துரோகிகள் தான்.
புரியுது.
ஏ
வெளியேறினவங்கள உங்களை விமர்சிக்கிறதும் நீங்க வெளியேற விமர்சிக்கிறதும் யதார்த்தம் தான். ஆனா ஜெகதீச பாண்டியன் அவர்கள் வந்து உங்களை தனிப்பட்ட முறையில சொல்லியிருக்காரு. இப்போ வந்து புதுசா அவங்க பொறுப்பேற்கிறவங்க எல்லாம் யாருன்னே தெரியல. அதுவும் சசிகுமார்னு ஒருத்தர் வந்து இந்த வேலை செஞ்ச வந்தாரு, அவருக்கெல்லாம் பொறுப்பு கொடுத்தா நாம் தமிழர் கட்சி என்ன ஆகுதுன்னு பேசியிருக்காரு. தனிப்பட்ட பகையா இல்ல அது சொன்னது உண்மைதான் நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, நான் இதை கடந்து போகணுன்னு தான் நினச்சேன். நான் அவருக்கு பதிலே போட்டேன். நான் வந்து அதை அதை பெருசாக எடுத்துகிட்டு போனேன்.
ம்.
அவருக்கு என்னை பற்றி, அதாவது இதை மட்டும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒரு கட்சியில் ஒரு முக்கிய பொறுப்பு வைத்த ஒரு ஆள், அதில் மாற்று கருத்து கிடையாது.
ம்.
அண்ணனின் நிழலாக இருந்தேன்னு சொல்கிறாரு. எல்லோருமே அப்படி தான் நம்பிட்டு இருந்தாங்க கட்சிக்குள்ளே.
ம்.
அப்படி இருந்த ஒருத்தருக்கு கட்சியின் கடைநிலையிலிருந்து பொறுப்புகளை வாங்கி ஒவ்வொரு பொறுப்பாக மாறி கட்சியின் தொடக்க காலத்திலிருந்து நான் இருந்திருக்கேன்.
சரி.
அப்போ ஒரு கட்சியின் கட்டமைப்பே தெரியாமல் ஒருத்தர் இவ்வளோ நாள் இருந்திருக்காரு. நான் உண்மையிலே வெக்கப்படுறேன், உண்மையிலே நான் வெக்கப்படுறேன்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் நீங்க இணைஞ்சிங்கன்னு சொல்றாரு.
அதுக்காக உண்மையிலே நான் வெக்கப்படுறேன். ஐயோ, இப்படி ஒருத்தரை நம்ம வந்து தலைமையில் இருந்தாருன்னு யோசிக்க தோணுது.
ம்.
கட்சியில் தொடக்க காலம் முதல் இயக்கமாக நாம் தமிழர் பேரியக்கம் தொடங்கலிருந்து நான் இருக்கேன் அந்த கட்சியில்.
ம்.
அதுக்கு முன்னாடி சேவ் தமிழ்ஸ்னு ஒரு இயக்கம் இருந்தது, அதில் சேர்ந்து பயணித்தேன் நான். என்னோட வரலாறு என்ன, என்ன பண்ண எதுவுமே தெரியாது அவருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல தான் கட்சியில் வந்தேன்னு சொல்கிறாரு. இந்த அளவுக்கு தான் அவர் கட்சிக்குள்ளே பயணிச்சிருக்கார்.
ம்.
அதை விட மோ மோசமாக ஒரு கட்சிக்குள் இருப்பவரே நீங்கள் வந்து ஒரு வேலை செய்தது கொச்சையாக பேசுறீங்க. நான் என்ன வேலை செஞ்சேன்னு தெரியுமா? நான் வெளிநாட்டில் பயணித்தேன், சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில் இருந்தேன், நியூயார்க்கில் வேலை பார்த்தேன். உங்களுக்கு எதுவுமே தெரியாது, எதுவுமே தெரியாது.
ம்.
நாங்கள் என்ன பண்ணுறேன்னு கூட தெரில. அப்ப நீங்கள் வந்து அண்ணனை விமர்சிக்கிறீங்க. எனக்கு அதுதான் ரொம்ப ரொம்ப நகைப்புக்குரியதாக இருக்கிறது. என்னன்னா, ஒரு கட்சியில் எதுவுமே தெரியாமல் கட்சியை பிளக்கிறது மட்டும்தான் இவர் உறுதியாக நின்றிருக்கார். இத்தனை ஆண்டுகளும் கட்சிக்குள் இருந்து கொண்டு, அண்ணனோடு இருந்து கொண்டு, தனக்கான ஆட்களை சேர்த்துக்கொண்டு ஒவ்வொருத்தராக இன்னைக்கு கட்சியில இருந்து போறாங்கன்னு சொல்றாங்கல்ல, ஒவ்வொருத்தராக பிரித்து கட்சிக்குள்ள இருந்துட்டே இந்த உள்ளடி வேலையில் இவர் செஞ்சிட்டு இருக்கார்.
ம். ம்.
நான் வெளிப்படையாக குற்றம் சாட்டுறேன். கட்சியை பிரிப்பதற்கு முதன்மையாக வேலை செஞ்சு கொண்டிருக்கிற இவர் தான்.
ஜெகதீச பாண்டியன்.
உறுதியா நான் சொல்றேன், உறுதியா சொல்றேன்.
ம்.
இவருக்கு தமிழ் தேசியம்னு என்னன்னு தெரியாது, சித்தாந்தம் தெரியாது. பொய்யும் புரட்டுகளையும் வைத்துக்கொண்டு இந்த கட்சிக்குள்ள பயணிச்சு அண்ணனை ஏமாற்றி இத்தனை நாட்கள் தனக்கான ஆட்களை சேர்த்து கொண்டு ஒவ்வொருத்தரா எடுத்துட்டு போறாருல, இந்த வேலையை நயவஞ்சகமா செஞ்சு கொண்டிருக்க இவர் தான்.
ம்.
நாங்கள் அமைதியாக கடந்து போகணும்னு தான் நினைக்கிறோம். ஏ இத்தனை நாட்களும் அமைதியாக கடந்து போகணும், வெளியில உள்ள விமர்சனம் தனி விமர்சனம் செய்யக்கூடாதுன்னு நினைச்சோம்.
இல்ல
ஆனால் கருத்தியல் ரீதியாகவும் இவர் செய்த தவறுகளை சுட்டி காட்டிய இடத்துக்கு இவர் நம்மளை கொண்டு வந்துட்டார்.
நீங்க வந்து
நேரடியாக நான் அவர் அவரோட பர்சனலாக நான் எதுவுமே பேசலை, நல்லா புரிஞ்சுங்க.
ம்.
நான் பேசணும்னு நினச்சேன்னா நிறைய பேசலாம்.
புரியுது.
பர்சனலாக அவர் செய்த தவறுகள், அவர் மேலே பல குற்றச்சாட்டு இருக்கு, அதெல்லாம் நான் நேரடியாக பேச விரும்பலை.
ம்.
அதை நான் நான் விரும்பக்கூடிய ஆளும் இல்லை, சரிங்களா?
ம்.
அவர் கருத்துக்களை வைக்கிறார், அதை பற்றி பேச. அன்னைக்கு கூட நான் பேசினது அண்ணன் அவர்களுக்கு பெரியாரை பற்றி தெரியாதுன்னு ஒரு வார்த்தையை சொன்னார்.
அதுக்கான பதில் தான் நான் சொன்னேனே தவிர அவருடைய நேரடியாக பேசல. ஆனால் அவர் நேரடியாக நேரடியாக என்னை கொச்சைப்படுத்தி பேசிட்டார். அதுக்கு நான் கவலையே படல. அவர் என்ன வேணாலும் பேசிட்டு போகலாம். இதெல்லாம் தாண்டி விமர்சனத்துக்காக தான் நான் இந்த கட்சியில் இருக்கோம். இதெல்லாம் யோசிச்சு தெரிஞ்சு தான் வந்து நிற்கிறோம்.
ம். ம்.
இன்னும் கொச்சையாக இன்னும் கேவலமாக பேசினா கூட எங்களை இந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்தவோ எங்களை கலங்கப்படுத்தவோ முடியாதுங்கிறத நான் அவர்கிட்ட சொல்லிக்கிறேன்.
ம். நாம் தமிழர் கட்சி பல மாவட்ட செயலாளர்கள் வெளியேறிட்டாங்க, பல நிர்வாகிகள், தலைமை நிர்வாகிகளை வெளியேறிட்டாங்க. இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை எப்படி இது எதிர்ஒலிக்கும்ன்ற ஒரு கேள்வி இருக்கு.
எந்த கவலையுமே வேணாம். நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க.
ம்.
இருபத்தாறு தேர்தல் எவ்வளோ சிறப்பாக கட்டமைப்பை உருவாக்கி இந்த தேர்தலில் திமுகவா நாம் தமிழரான்னு ஒரு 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 களம் அங்கே உருவாகி கொண்டு தான் இருக்கிறது.
ம். ம்.
அதன் பயத்தின் காரணமாக தான் இன்னைக்கு திமுக வந்து இந்த வேலையை செஞ்சிட்டு இருக்கு. எவ்வளோ காசை வேணாலும் செலவு பண்ணலாம், இந்த கேடர்ஸை என்னால் களத்தில் சமாளிக்க முடியலங்கிற ஒரு காரணத்தினால தான் இவங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு பேர் பேர் என்ன சொல்கிறது பேர் அடியாக ஒரு பெரும் எதிர்ப்பை நாம் தமிழர் கட்சி களத்தில் நம்மளுக்கு கொடுக்கும்.
ம்.
நம்மளால் மக்களை இன்னைக்கு சந்திக்க முடியல. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் அப்போ இன்னும் மோசமாக நாம் தமிழர் கட்சி கேண்டிடேட்ஸையும் நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்கள் நாம் தமிழர் கட்சியை நம்மளால் சமாளிக்க முடியாதுங்கிறனால தான் இந்த கருத்தை மக்கள் இடத்துலையும் கட்சிக்குள்ளேயும் இதை வந்து புகுத்தணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு வந்து தொடர்ச்சியாக ஊடகமும் தமிழக அரசும் சேர்ந்து செயல்படுது.
ம்.
அதில் வந்து எந்த வெற்றியும் காண முடியாது.
புரியுது.
நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தாறு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணில் விதைக்கும்.
ம். இவ்வளவு நாளா மத்த கட்சிக்காரங்க இல்ல மத்த கட்சியை சார்ந்த முக்கிய நிர்வாகிகள் வந்து நாம் தமிழர் கட்சி பிஜேபியோட பி டீம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப வெளியேற தம்பி தங்கைகளே வந்து நாம் தமிழர் கட்சி seeman அவர்களும் சரி கட்சியும் சரி பிஜேபி கிட்ட அடமானம் வச்சுட்டாரு, கொள்கையிலிருந்து seeman விலகிட்டாரு, தவறிட்டாரு அப்படின்லாம் சொல்றாங்க.
ம்
அதை எப்படி எதிர்கொள்ள போறீங்க?
ம் இல்லை, நீங்கள் இவங்கெல்லாம் எங்கே போய் நிற்கிறாங்கன்னு பாருங்களேன். இந்த சொல்கிறவங்களாம் நீங்கள் பாருங்கள், எந்த இடத்துல போய் நிற்கிறாங்கன்னு பாருங்கள். வேல்முருகன் அவர்கிட்ட போயிருக்காங்க பாதி பேர், பாதி பேர் திமுக போயிருக்காங்க.
சரி, இல்ல வேல்முருகன் தமிழ் தேசிய கட்சி தானே, அதை ஒத்துக்கிறீங்களா?
வே வேல்முருகன் தமிழ் தேசிய மாதிரியான கட்சி தான். இப்போ நீங்கள் எப்படி தமிழ் நீங்கள் எப்படி தமிழ் தேசியம்னு சொல்லிங்க?
தமிழ் தேசியம் இல்ல, வேல்முருகன் தமிழ் தேசியம் இல்ல.
ஒட்டுமொத்த தமிழ் தேசியம் எப்படி சொல்லிங்க?
ம்.
திராவிடமோட கூட்டணி வைத்துக்கொண்டு நீங்கள் எப்படி தமிழ் தேசியம் சொல்லுவீங்க? இன்னைக்கு விடுதலை சிறுத்தை எப்படி தமிழ் தேசியம் சொல்றது போலியானதோ அது மாதிரி தான் வேல்முருகன் அவர்கள் சொல்ற தமிழ் தேசியம் போலியானதுங்கிறேன் நான். எந்த இடத்துல அவர்கள் தமிழ் தேசியத்துக்காக ஒட்டுமொத்தமாக நின்றுருக்காங்க? நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
ம்.
எதுவுமே கிடையாது. திராவிடத்தின் ஒரு ஒட்டா தான் நிற்கிறாங்க இன்னைக்கு. எந்த இடத்துல சும்மா போய் பேருக்கு எதிர்க்கிறாங்க. நீங்க பார்க்க தான் போறீங்க. இன்னும் ஒரு ஆறு மாசம் காலத்துல நீங்க பாருங்க எந்த இடத்துல நீங்க நிற்கணும். திமுகவுடன் கூட்டணி வைத்துக்கொண்டு அவர்கள் கொடுக்கும் இரண்டு சீட்டுக்காக அவர்கள் அவர்களோட கூட்டணி இல்லை என்றால் நீங்கள் இன்னொரு இன்டர்வியூல என்கிட்ட கேள்வி கேளுங்க, நான் அதுக்கு பதில் சொல்றேன்.
ம். ம்.
அப்போ சொல்றேன் நான் தமிழ் தேசியமா இல்லைன்னு.
தேர்தல் கூட்டணிக்காக போறாங்க.
ஒருபோதும் ஒருபோதும் நீங்க பிரபாகரன் அவர்களே அவர்களோட தூக்கி பிடிக்க மாட்டாங்க.
ம்.
இன்னைக்கு வெளியில வந்து பேசுவாங்க, அவர்களுக்கு அண்ணன் seeman அவர்களை வீழ்த்த வேண்டும் என்று கொடுக்கப்பட்ட அஜெண்டா, அதுக்கு வேலை பேச.
வேல்முருகனுக்கும்
ஆமா, வேற என்ன அப்புறம் வேற என்ன அவர்களுக்கு வேற என்ன காரணமாக இருக்க முடியும் சொல்லுங்க?
சரி.
வேற என்ன காரணமாக இருக்க முடியும்? நீங்கள் நாம் தமிழர் கட்சியை வீழ்த்த வேண்டும்ங்கிற ஒரே காரணமாக தான் உங்களுக்கு கொடுத்துக்கப்பட்டதாக இருக்கும். நீங்கள் இல்லாட்டி இந்த அளவுக்கு உங்களுக்கு வெளிப்படையாக இயங்க ஒரு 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 கூட்டணி இருக்கிற கட்சி உங்களுக்கு இவ்வளோ வெளிப்படையாக இது கொடுக்குமா?
ம். ம்.
உங்களுக்கு ஃப்ரீடம் கொடுக்குமா? ஸ்பேஸ் கொடுக்குமா? சொல்லுங்க. இவர்கள் வருவதெல்லாம் நீங்கள் நாம் தமிழர் கட்சியிலேருந்து பிரித்து கொண்டு வர்றது நீங்கள் வெளிப்படையாக ஆதரவு தெரிவிக்கிறதா அது.
ம். ம்.
நீங்கள் இன்னும் க தேர்தல் வர வர நெருங்க நெருங்க இவர்களின் உண்மையான சுயரூபம் தெரிய ஆரம்பிக்கும். அப்போ தெரியும் இவர்கள் யாருக்காக இயங்கி கொண்டிருக்கிறார் என்று.
ம்.
ஒருபோதும் தமிழக வாழ்வுரிமை கட்சி என்றுமே நாம் தமிழர் கட்சி இல்லை, நாம் தமிழர் கட்சி கொண்டு வர கொள்கை கூட ஒன்று தமிழ் தேசியம் என்று முழுக்க பேச மாட்டாங்க. தமிழ் தேசியத்தை எடுத்து கொண்டு வந்தாங்க. போலி தமிழ் எப்படி திருமுருகன் காந்தி த தன்னையும் ஒரு தமிழ் தேசியவாதி என்று பேசுகிறாரோ, விடுதலை சிறுத்தைகள் பேசுகிறோ, அந்த இடத்துல தான் வந்து நிற்பாங்க.
ம்.
திராவிடத்துடன் சேர்ந்த தமிழ் தேசியம் தான் சொல்லுவாங்க.
ம்.
திராவிடத்தை ஒதுக்கிவிட்டு திராவிடம் இல்லாமல் தமிழ் தேசியம் வெல்ல முடியாது. இந்த வார்த்தையை அவங்க சொல்றாங்களா இல்லையா?
ம்.
சொல்றாங்களா இல்லை? எப்படி வெல்ல முடியும்? இதைத்தான் விஜய் அவர்கள் சொல்றாரு, தமிழ் தேசியம் திராவிடம் இந்த ரெண்டையும் கூட்டு குழப்பி எல்லாத்தையும் ஒன்றுங்கிற ஒரு இடத்துல கொண்டு வந்து வச்சிருவாங்க.
புரியுது.
சித்தாந்த முதல்ல எதிர்த்து நிற்க மாட்டாங்க. நீங்க பார்த்து பொறுத்திருந்து பாருங்க.
ம். ம். நிர்வாகிகள் வந்து பலர் வெளியேறிட்டாங்க. அதுக்கு வந்து உதாரணமா seeman அவர்கள் வந்து எங்க கட்சியில வந்து கலை உதிர் காலம்னு சொல்றாரு. கலை உதிர் காலத்திலிருந்து மீண்டு வருமா நாம் தமிழர் கட்சி, சமாளிப்பாரா சீமான்ற ஒரு கேள்வி இருக்கு.
இல்ல, கலையுதிர் காலமாவே அது வந்து உதிர்ந்து கீழே உழுது கிடையாது, அடுத்து திருப்பி துளுத்து எழுதுறது தானே இல்லைங்களா?
ம். சரி. ம்.
அப்போ நீங்கள் அதுக்காக தானே ஒன்று இருக்கு.
ம்.
நீங்கள் மொத்தமாக நாங்கள் வீழ்ந்து விடுவோம்னு சொல்லலையே.
ம்.
இலையுதிர் காலம் மாதிரி கலை உதிரும் காலம் தானே அது.
சரி.
நீங்கள் அதான் முதல்ல நான் சொன்னேன், இந்த பொறுப்பாளர்கள் இல்லை ஏற்கனவே முன்னாள் பொறுப்பாளர்கள், இந்த கட்சியில் சரியாக செயல்படாதவர்கள், கட்சியை காவு கொடுத்தவர்கள், கட்சியை தேக்கி வைத்தவர்கள், எந்த இடத்துலையுமே கட்சியை நகர்த்தாமல் இருந்தவர்கள், தன்னை மட்டுமே முன்னிலை முன்னிலைப்படுத்தி எந்த இடத்துலையுமே புதிய பொறுப்பாளர்களை உள்ளே கொண்டு வராம தனக்கானவர்களை மட்டுமே போட்டார்களா?
இல்ல, வெளியேறியவர்கள் மேல இவ்வளவு காட்டமான விமர்சனம் தேவைதானா நாம் தமிழர் கட்சிக்கு?
இல்லை, இது கா இது இது காட்ட முடியாது. உண்மை. நீ கட்சிக்குள்ள இருக்கும்போது எல்லா கட்சியிலையும் நடக்குங்க அது.
ம்.
நீங்க இந்த கட்சியில நடக்கிற பெருசா பேசக்கூடாது. அதிமுகவில் பொறுப்புகள் மாற்றி போடப்படலையா? அதிமுக இருந்து திமுக போனது இல்லையா?
ம்.
திமுக இருந்து அதிமுக போல அமைச்சர்களே போயிருக்காங்க.
இல்ல, போனவங்க எல்லாம் அப்படிதான் விமர்சிக்கிறாங்களா? தொங்கு செதன்னு சொல்லியும், இல்ல அவங்களாம் ஒரு பிசுறுன்னு சொல்லியும் அப்படிதான் விமர்சிக்கிறாங்களா? seeman விமர்சிக்கிற மாதிரி.
இல்ல, நீங்க நீங்க அந்த அந்த வார்த்தைகளை பிடித்துக்கொண்டு சொல்றீங்க. நான் என்ன சொல்றேன்னா, கட்சிக்குள்ள அவருக்காக பல கட்டமாக அவர்களுக்கான வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கன.
ம். ம்.
வாய்ப்புகள் எல்லாம் சரியாக பயன்படுத்தாலும் தான் அவர்கள் தாண்டி போறாங்க.
ம்.
புரியுதுங்களா? அப்போ அந்த அந்த கேள்வியில் கேட்கும்போது அது சொல்லாடலுங்க. அது வந்து அது வந்து உள்ளத்தில் இருக்கிற குமுறல், அவ்வளோதான். நீங்கள் அதை பிடித்து கொண்டு நீங்கள் வந்து இப்படிலாம் சொல்லக்கூடாது அப்படிலாம் நீங்கள் வந்து பேசுகிறவரை, நீங்கள் இந்த மாதிரி செயல்கள் செய்கிறவரை எப்படி நீங்கள் சொன்னால் சரியாக இருக்குன்னு சொல்கிறீங்க?
ம்.
அன்பாக சொல்லி அனுப்பணும்னு சொல்கிறீங்களா? அது பரவாயில்லையா?
ம்.
அவர் தன் உள்ளத்தில் இருக்கிற வெளியாக சொல்கிறாரு, அவ்வளோதானே தவிர நீங்கள் ஒரு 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 பிம்பத்தை வச்சுருக்கீங்க, இப்படி தான் பேசணும்.
புரியுது. ம்.
ஏங்க, ஒரு எம்பியாக இருந்தவங்கள அம்மா ஜெயலலிதா அவர்கள் எப்படி ட்ரீட் பண்ணாங்க ஒரு பெண்மணியை அப்படின்லாம் வரலாறு இருக்குது.
ம்.
சரிங்களா?
சரி.
புரியுதா?
ம்.
அந்த அதாவது நான் அதை எது கம்பேர் பண்ணி சொல்லலை, இதுதான் இது இப்படி செய்யணும்லாம் நான் சொல்லலை.
ம்.
ஆனால் கட்சியை காவு கொடுத்து கொண்டு கட்சிக்கு எதிராக கட்சிக்குள்ளே இருந்தே கட்சியை உள்ளடி வேலை செய்கிறவர்களுக்கெல்லாம் நீங்கள் இது இது வந்து இது வந்து ஒரு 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 சா சாதாரணமான ஒரு வார்த்தைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
இதை வந்து நம்ம வந்து ஒரு பெரிய ஒரு எதிராக போயிட்டார் அப்படிலாம் கிடையாது.
புரியுது.
என்றைக்குமே அண்ணன் அன்னைக்கு பே அந்த நேரத்தில் அப்படி பேசுவாங்க, அடுத்த நேரம் வந்து அரவணைத்து கொடுக்க போ இப்போ அவர் மேலே தப்பு இல்லை, விட்றா தம்பி நீ வா வந்து வேலை பாரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆள் தான்.
ம். ம்.
அதனால் நீங்கள் அதெல்லாம் பெருசாலாம் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்க வேண்டாம்.
புரியுது. நடப்பு கால அரசியல் குறித்து பார்த்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொளி சந்திப்போம். நன்றி.
நன்றி.